வணக்கம். கதையில் உங்களுடன் இணைவது நான் குமுதா மகேஷ். பரணி ரம்யாவின் திருமண ஏற்பாடுகள் ஒரு புறம் தடபுடலாக நடந்து கொண்டிருக்க, கோயம்புத்தூரில் மாலில் வேலை செய்து கொண்டிருந்த சுஜிதாவிற்கு அவளுக்கு கிடைக்கும் சம்பளம் வாய்க்கும் வயிற்றுக்குமே போதாமல் இருக்க, எதேச்சையாக விக்ரமின் கம்பெனியில் வேலை செய்யும் ஒருவரை அன்று மாலில் சந்தித்தாள் சுஜிதா. விக்ரம் மீண்டும் சென்னைக்கு வந்துவிட்டான் என்ற விஷயத்தையும் தெரிந்து கொண்டாள். ஏற்கனவே சம்பள பற்றாக்குறையால் அந்த வேலையை விட்டுவிட்டு வேறு ஏதாவது வேலைக்கு செல்லலாம் என்று அவள் மனதில் நினைத்திருக்க, விக்ரமும் கோயம்புத்தூரில் இல்லை என்ற செய்தியை கேட்டறிந்தவுடன் இனிமேல் எனக்கு இங்கு என்ன வேலை என்று நினைத்தவள் தன் வேலையை ரிசைன் செய்துவிட்டு சென்னைக்கே கிளம்பினாள். ச்ச, எப்படி இருக்க வேண்டியனா இப்படி நாய்படாத பாடுபடுறேன் என்று மனதிற்குள் தன்னையே நொந்து கொண்டவள் விக்ரம் மட்டும் சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் வாழ்ந்து கொண்டிருக்கிறான் என்பதை ஏற்றுக்கொள்ள முடியாமல் பொறாமையில் பொங்கினாள். தன் லக்கேஜை மடியில் வைத்து அந்த ரயில்வே ஸ்டேஷனின் பெஞ்சில் சாய்ந்து உட்கார்ந்திருந்தவளின் முன்னால் வந்து நின்ற கடலை விற்கும் பையன், அக்கா ப்ளீஸ், காலையிலிருந்து சரியாவே வியாபாரம் ஆகல, ஒரே ஒரு பாக்கெட் வாங்கிக்கோங்க என்று கடலை பொட்டலத்தை நீட்ட, எதுவும் வேண்டாம், கிளம்பு இங்கிருந்து என்று அவன் மேல் தன் மொத்த கோபத்தையும் காட்டிய சுஜிதா எதேச்சையாக அவன் கையில் இருந்த பழைய பேப்பர்களை பார்த்தாள். பேப்பரில் இருந்த அந்த புகைப்படம் எங்கேயோ பார்த்ததை போல இருக்க, இரு ஒரு நிமிஷம் என்று காசை கொடுத்து ஒரு பொட்டலம் கடலையை வாங்கி கொண்டு அந்த பேப்பரை கொடு என்று அவன் கையில் இருந்த அந்த பழைய பேப்பரை வாங்கி கொண்டாள். கருப்பு வெள்ளையில் அந்த படம் அச்சடிக்கப்பட்டிருந்தது. காணவில்லை என்று கொட்டை எழுத்துக்களில் பொறிக்கப்பட்டிருந்தது. பெயர் மதுமிதா, வயது இருபத்தி மூணு. இவர் என் மனைவி, புத்தி சுவாதீனம் இல்லாதவர். கடந்த சில நாட்களாக இவரை காணவில்லை. படத்தில் இருக்கும் இவரை கண்டுபிடித்து கொடுப்பவர்களுக்கு தகுந்த சன்மானம் வழங்கப்படும் என்று ஒரு மொபைல் நம்பரும் அதன் கீழே முகவரியும் கொடுக்கப்பட்டிருந்தது. சுஜிதாவின் மூளையில் மின்னல் வெட்டியது. இது விக்ரமோட பொண்டாட்டி மது தானே என்று முணங்கியவள் அந்த பேப்பரில் உள்ள தேதியை பார்த்தாள். அது கடந்த ஒன்றரை வருடங்களுக்கு முன்னால் வந்த பேப்பர் என்றால் அது சரியாக நான் விக்ரமை விட்டு மாடல் ட்ரைனிங்கிற்காக வெளியூர் சென்ற போது வந்த விளம்பரம். அதே நேரம்தான் அந்த மதுமிதாவும் விக்ரமுடன் வந்து ஒட்டி கொண்டாள். தன் பழைய நினைவுகளை ஓட்டி பார்த்த சுஜிதாவிற்கு ஏதோ புரிய அந்த செய்தித்தாளில் கொடுக்கப்பட்டிருந்த மொபைல் எண்ணை பார்த்துவிட்டு தன் போனை எடுத்து அந்த எண்ணிற்கு டயல் செய்தாள்.
சுஜிதா அந்த பேப்பரில் கொடுக்கப்பட்டிருந்த எண்ணிற்கு டயல் செய்ய மொபைல் போன் ஸ்விட்ச் ஆஃப் ஆகி இருந்தது. மது எங்கிருந்து வந்தா என்பதை கண்டுபிடித்தே தீர வேண்டும் என்று மனதில் நினைத்தவளுக்கு மொபைல் ஸ்விட்ச் ஆஃப் வந்ததும் கொஞ்சம் ஏமாற்றமாகித்தான் போனது. ச்ச என்று தன் பற்களை கொறித்தவள் மீண்டும் அதே எண்ணிற்கு பல முறை டயல் செய்து பார்த்தாள். தொடர்பில் கொடுக்கப்பட்டிருந்த எண் ஸ்விட்ச் ஆஃப் என்று வரவே சரி, சிறிது நேரம் விட்டு மீண்டும் முயற்சி செய்து பார்க்கலாம் என்று நினைத்தவளுக்கு அவளுடைய சென்னை போகும் ரயில் வந்துவிடவே ஏறிக்கொண்டாள். சென்னையில் மது விக்ரமிற்கும் பரணிக்கும் சேர்த்து மதிய உணவை எடுத்துக்கொண்டு அவனுடைய அலுவலகத்திற்கு வந்து கொண்டிருந்தாள். அன்று அலுவலகத்தில் காலி இடங்களை நிரப்புவதற்கான இன்டர்வியூ நடந்து கொண்டிருந்தது. பரணி ஏதோ வேலையாக வெளியில் சென்றிருந்தான். விக்ரம் தான் ஆட்களை தேர்வு செய்து கொண்டிருந்தான். மது அலுவலகத்திற்குள் நுழைந்ததும் ஓடி வந்த பியூன் அவள் கையில் இருந்த உணவு பையை வாங்கி கொண்டான். அலுவலகத்திற்குள் ஆண்களும் பெண்களும் எப்படியாவது வேலை கிடைத்துவிட வேண்டும் என்ற டென்ஷனில் அங்கு காத்திருக்க அங்கு அமர்ந்திருந்தவர்களை நோட்டமிட்டு கொண்டே உள்ளே நுழைந்தாள் மது. அங்கு சாதாரணமாக மஞ்சள் வண்ணத்தில் கட்டம் போட்ட சட்டையும் பேண்டும் அணிந்து அமர்ந்திருந்த அந்த இளைஞனை பார்த்ததும் மதுவின் கண்கள் விரிந்தது. இது ரமேஷ் மாதிரி இருக்கே என்று நினைத்தவள் அவனை நோக்கி நடந்தாள். ரமேஷிற்கும் மதுவை பார்த்ததும் அடையாளம் தெரிந்துவிட்டது. ஒன்னரை வருடங்களுக்கு முன்னால் அரிசி லோடேற்றி வரும் லாரியில் சென்னைக்கு மதுவை கொண்டு வந்து விட்டவன் அவன்தானே. அக்கா, நீங்க எங்க இங்க? நீங்களும் இந்த கம்பெனில தான் வேலை செய்றீங்களா என்று ஓடி வந்து அவள் கையை பிடித்து கொண்டான் ரமேஷ். நீ என்னடா இங்க வந்திருக்க என்று மது கேட்க, அக்கா நான் காலேஜில் படிச்சுக்கிட்டே தானே ஃப்ரீ டைம்ல ரைஸ் மில்லுக்கு லாரி ஓட்டிட்டு இருந்தேன். இப்போ என்னோட படிப்பு முடிஞ்சு போச்சு. ஒரு ஒரு கம்பெனியா ஏறி இறங்கி இன்டர்வியூ அட்டன் பண்ணிட்டு இருக்கேன். இந்த ஒரு மாசமா சென்னையில தான் வேலை தேடி சுத்திட்டு இருந்தேன். அது சரி, நீங்க எங்க? நீங்களும் இந்த கம்பெனியில தான் வேலை செய்றீங்களா? முகமலர்ச்சியுடன் கேட்டான் ரமேஷ். நான் வேலை செய்யறது இருக்கட்டும், நீ இந்த கம்பெனிக்கு வேலை தேடி தான் வந்தியா என கேட்டாள் மது. ஆமாக்கா, வீட்டில் அப்பாக்கு உடம்பு சரியில்லை, அக்காவுக்கு கல்யாண ஏற்பாடு பண்ணியிருக்கோம். அதனால கண்டிப்பா நான் நல்ல வேலையில சேர்ந்தே ஆக வேண்டிய சூழ்நிலை, அதனால தான் வேலை தேடி சென்னைக்கு வந்தேன் என்றான் ரமேஷ். சுமதி எப்படி இருக்கா? நான் அவளுக்கு ஃபோன் செஞ்சு ரொம்ப நாள் ஆச்சு என்று மது கேட்க, சுமதி அக்கா ரொம்ப நல்லா இருக்காங்க. அவங்களுக்கும் கல்யாணத்துக்கு மாப்பிள்ளை பார்த்துட்டு இருக்காங்க. நான் சுமதி அக்காவை பார்க்கும்போதெல்லாம் உங்களை பத்தி கேட்பேன், சென்னைக்கு கொண்டு போய் விட்டுட்டு வந்த மது அக்கா எப்படி இருக்காங்கன்னு.
அப்பதான் சுமதி அக்கா சொன்னாங்க உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு. அக்கா, அவரு இந்த ஊர்க்காரர் தானா என கேட்டான் ரமேஷ். அவர் சொந்த ஊர் கோயம்புத்தூர் என்றாள் மது. எப்படியோ அக்கா, நல்ல வேளை நீங்க அந்த பசுபதி கிட்ட இருந்து தப்பிச்சு வந்துட்டீங்க. நீங்க வந்ததுக்கு அப்புறம் அவன் இன்னொரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டான். பாவம் அந்த பொண்ணு அவன்கிட்ட மாட்டிக்கிட்டு படாத பாடு பட்டுட்டு இருக்கு என்று ரமேஷ் சொல்ல, மதுவும் ரமேஷும் பசுபதி பற்றியும் ஊர் பற்றியும் பழைய கதைகளை பேசிக் கொண்டிருக்க மது கொடுத்த உணவை எடுத்துச் சென்று விக்ரமின் அறையில் வைத்தான் பியூன். என்னாச்சு, மேடம் வரேன்னு சொன்னாங்களே, வரலையா என கேட்டான் விக்ரம். மேடம் வந்திருக்காங்க, வெளியில யார்கிட்டயோ பேசிட்டு இருக்காங்க சார் என்று பியூன் சொல்ல, வெளியில யாரோடையோ பேசிட்டு இருக்காளா, யார்கிட்ட பேசிட்டு இருக்கா என்று கண்ணாடி வழியே வெளியில் பார்த்தான் விக்ரம். மது ரமேஷின் கைகளை பிடித்து கொண்டு அவ்வளவு உரிமையாக சிரித்து சந்தோஷமாக பேசிக் கொண்டிருப்பதை பார்த்ததும் தன் நெற்றியை சுருக்கியவன், யார் இவன்? மதுவுக்கு இந்த ஊர்ல சங்கரிய தவிர தெரிஞ்சவங்கன்னு சொல்ல யாருமே இல்லையே. இத்தனை நாள் விக்ரம் தான் உலகம் என்று அவனையே சுற்றி சுற்றி வந்தவள் இன்று யாரோ ஒரு ஆடவனின் கையை உரிமையாக பிடித்து கொண்டு பேசுவதை பார்த்ததும் அவன் மனதிலும் கொஞ்சம் பொறாமை எழத்தான் செய்தது. யார் அவன்? கையில ஃபைல் வேற இருக்கு, இன்டர்வியூக்காக வந்திருப்பானோ? யோசித்தவன் இன்டர்வியூவிற்காக வந்தவர்களின் பயோடேட்டாக்களை மேனேஜர் கொண்டு வந்து கொடுக்க அந்த ஃபைல்களை புரட்டியபடியே மது ரமேஷுடன் பேசிக் கொண்டிருப்பதை கவனித்துக் கொண்டிருந்தான். அறையில் நின்ற மேனேஜரிடம், கோடிங் ரவுண்ட், டெக்னிக்கல் ரவுண்ட் ரெண்டுமே நீங்க பாத்துக்கோங்க, ஹெச்ஆர் ரவுண்டுக்கு மட்டும் என்ன கூப்பிடுங்க என்று சொல்லி அனுப்பிவிட்டு இன்டர்காமில் பியூனை அழைத்தான். மேடம உள்ளவர சொல்லு என்றான். மதுவிடம் சென்ற பியூன், மேடம் சார் உங்களை உள்ள வர சொன்னாரு என்று சொல்ல, பத்து நிமிஷம் பேசிட்டு வந்துடுறேன்னு சொல்லு என்றாள் மது. சார் மேடம் பத்து நிமிஷத்துல வந்துடுறேன்னு சொன்னாங்க என்று பியூன் வந்து விக்ரமிடம் சொல்ல கடுப்பாகி போனது அவனுக்கு. தன் கையில் இருந்த பேப்பர் வெயிட்டை உருட்டியபடியே சுழல் நாற்காலியில் உட்கார்ந்து மது ரமேஷுடன் சிரித்து பேசுவதையே கவனித்துக் கொண்டிருந்தான் விக்ரம். பத்து நிமிடம் என்பது பதினைந்து நிமிடத்திற்கும் மேலாகிவிட்டது. விக்ரமிற்கு பசி வேறு வயிற்றை கிள்ளியது. அதற்கு மேல் தன் சீட்டில் உட்கார முடியாமல் கதவை திறந்து கொண்டு அவன் வெளியில் வர, இன்டர்வியூவிற்காக அமர்ந்திருந்தவர்கள் அத்தனை பேரும் எழுந்து நின்றார்கள். எழுந்து நின்றவர்கள் சொன்ன குட் ஆஃப்டர்நூனை கேட்ட பிறகுதான் மதுவும் ரமேஷும் திரும்பி பார்த்தார்கள். குட் ஆஃப்டர்நூன் சார் என்று ரமேஷும் சொல்ல, லேசான தலையசைப்பை மட்டும் அவனுக்கு பதிலாய் கொடுத்துவிட்டு, இங்க என்ன பண்ணிட்டு இருக்க, உள்ளவா என்று மதுவின் கையை பிடித்து அவளை உள்ளே அழைத்து கொண்டு அவன் நடக்க, மது ரமேஷிடம் வந்துடுறேன் என்று சொல்லி தலையசைத்து விட்டு விக்ரமுடன் நடந்தாள். இவரு விக்ரம் சார், இந்த கம்பெனியுடைய முதலாளியாச்சே.
இவர் என்ன இத்தனை உரிமையா மது அக்காவை கையை பிடிச்சு கூட்டிட்டு போறாரு, யாரா இருக்கும் என்று யோசித்தபடியே ரமேஷ் நிற்க மதுவை தன் அறைக்கு அழைத்து சென்றான் விக்ரம். ஆபீஸ்க்கு வந்தா நேரா என்னோட ரூமுக்கு வரணும்னு நான் உனக்கு எத்தனை வாட்டி சொல்லியிருக்கேன். வந்தா பியூன் கிட்ட நின்று பேசுறது, கூட்டி தொடைக்கிற ஆயா கிட்ட நின்று பேசுறது, ரிசப்ஷனிஸ்ட் கிட்ட பேசுறது, இதெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு ஏற்கனவே சொல்லியிருக்கேன்ல என்று கோபத்தில் இருந்தவனின் குரல் சூடாய் வந்தது. ஏன் மாமா பேசினா என்ன, அவங்க நல்லா இருக்கீங்களா சாப்பிட்டீங்களான்னு கேட்டா பதிலுக்கும் நம்மளும் கேட்கணும்ல என்று பாவமாய் சொன்னவளின் மேல் பொய் கோபம் காட்டியவன், அவங்க எல்லாத்தையும் நல்லா இருக்கியா சாப்பிட்டியான்னு கேட்ட சரி, இவ்வளவு நேரமாச்சு, வேலை செஞ்சு செஞ்சு உன் புருஷன் களைச்சு போயிருப்பான், அவனுக்கும் பசிக்குமேன்னு யோசிச்சியா? ஐயோ ஆமா லேட் ஆயிடுச்சு மாமா, உங்களுக்கு ரொம்ப பசிக்குதா? இருங்க சாப்பாடு எடுத்து வைக்கிறேன் என்று அவள் கொண்டு வந்த கேரியரை எடுத்து வைத்து உணவை பரிமாறியவள், எங்க பரணி அண்ணாவை காணல என்றாள். அவன் ஒரு வேலையா வெளியே போயிருக்கான், நீ வச்சிரு, ஒரு மணி நேரம் கழிச்சு வந்து அவன் சாப்பிட்டுக்கிறேன்னு சொன்னான். ஆமா நீ சாப்பிட்டியா என கேட்டுவிட்டு முதல் வாயை பிசைந்து அவளுக்கு ஊட்டி விட்டு, யஷ்குட்டி என்ன பண்றான், அவன் சாப்பிட்டானா? நானும் சாப்பிட்டேன் மாமா, எல்லாரும் சாப்பிட்டாச்சு, அவன் பாட்டி கூட படுத்து தூங்கிட்டு இருக்கான் என்றாள் மது. மாமா எதுக்கு இன்னைக்கு ஆபீஸ்ல இத்தனை பேர் வந்திருக்காங்க என்று மது கேட்க, அவங்க எல்லாரும் இன்டர்வியூக்காக வந்திருக்காங்க. நான் கேட்கணும்னு நினைச்சேன், வெளியே நின்று யார்கிட்ட பேசிட்டு இருந்த, அதுவும் அவ்வளவு நேரம், யார் அவன் என்றான் விக்ரம். மாமா அவன் பேரு ரமேஷ், எங்க ஊர் பையன், அவனும் வேலை தேடி இன்டர்வியூக்காக தான் நம்ம கம்பெனிக்கு வந்திருக்கான். மாமா நம்ம கம்பெனிலேயே அவனுக்கு ஒரு வேலை கொடுத்துருங்களேன் என்று மது கேட்க, உங்க ஊர் பையனா என்று சாப்பிட்டு கொண்டே கேட்டவன், என்ன படிச்சிருக்கான், வேற எங்கேயாவது இதுக்கு முன்னாடி வேலை செஞ்சிருக்கானா? எனக்கு அவன் படிப்பை பத்தியெல்லாம் எதுவும் தெரியாது மாமா, ஆனா ரைஸ் மில்ல நான் வேலை செய்யும்போது அவனும் வேலை செஞ்சான். அப்புறம் மாமா என்று மது ரமேஷ் தான் அவளை கிராமத்திலிருந்து அரிசி லாரியில் சென்னைக்கு கொண்டு வந்து விட்டான் என்பதை கூற, ஓ அப்ப நம்ம ரெண்டு பேரும் சந்திக்கிறதுக்கும் புருஷன் பொண்டாட்டி ஆகிறதுக்கும் காரணம் அவன்தான்னு சொல்லு என்றான் விக்ரம். இப்போது அவன் ரமேஷை பார்த்த பார்வை மாறி இருந்தது. அப்போ கண்டிப்பா அவனுக்கு நம்ம கம்பெனில நல்ல சம்பளத்துல வேலை கன்ஃபார்ம் என்றான் விக்ரம். ஐயோ சூப்பர் மாமா நீங்க என்று அவன் கழுத்தை பிடித்து இழுத்து கன்னத்தில் முத்தமிட்டாள் மது. ஏய் இது ஆபீஸ் டி என்றான் விக்ரம்.
ஆபீஸ்னாலும் நீங்க என் புருஷன் தானே, அப்புறம் இங்க யாரும் இல்லையே என்று அவள் சொல்ல, வர வர இந்த கிராமத்து பொண்ணுக்கு தைரியம் ரொம்ப அதிகமாயிடுச்சு என்றான் விக்ரம். அவன் சாப்பிட்டு முடித்ததும் இன்டர்காமில் அழைத்து ரமேஷை பற்றிய விவரங்களை கூற அடுத்த நொடியே ரமேஷிற்கு வேலைக்கான அப்பாயின்மெண்ட் ஆர்டர் டைப் செய்யப்பட்டது. மாமா, நான் இன்னும் கொஞ்ச நேரம் அவன்கிட்ட பேசிட்டு வரவா? ஊர்ல எல்லாரும் எப்படி இருக்காங்கன்னு கேட்கணும் என்று மது சொல்ல, அதற்குள் மேனேஜர் ரமேஷின் வேலைக்கு சேருவதற்கான அப்பாயின்மெண்ட் ஆர்டரை எடுத்து கொண்டு உள்ளே வர, மது இந்தா இந்த கவரை எடுத்துட்டு போய் அந்த பையன்கிட்ட கொடுத்துடு என்று அப்பாயின்மெண்ட் லெட்டரை மதுவின் கையில் கொடுத்தான் விக்ரம். இது என்ன மாமா கவர் என்றாள் மது. இது அந்த பையனை நம்ம கம்பெனில வேலைக்கு சேர்த்துறதுக்கான அப்பாயின்மெண்ட் லெட்டர், நீயே எடுத்துட்டு போய் அவன்கிட்ட கொடு என்று விக்ரம் சொல்ல மதுவிற்கு சந்தோஷம் தாங்க முடியவில்லை. என்ன மாமா சொல்றீங்க, ரமேஷ நம்ம கம்பெனிலேயே வேலைக்கு சேர்த்துட்டீங்களா என்று தன் கண்களை அகல விரித்து ஆச்சரியமாக கேட்டாள். அவன் எனக்கு எவ்வளவு பெரிய உதவி பண்ணிருக்கான், உன்னை சென்னைக்கு கூட்டிட்டு வந்து விட்டதே அவன் தானே. நீ சொன்னதுக்கு அப்புறம் நான் எப்படி அவனுக்கு வேலை கொடுக்காம இருக்க முடியும் என்று விக்ரம் சொல்ல, சூப்பர் மாமா நீங்க என்று தன் கைகளால் அவன் கன்னத்தை கிள்ளி முத்தமிட்டு கொண்டவள், நான் இதை கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடுறேன் என்று வெளியில் ஓடினாள். அவளை புன்னகையுடன் விக்ரம் பார்த்து கொண்டே நிற்க ஓடிச் சென்றவள் ரமேஷின் கையில் அப்பாயின்மெண்ட் ஆர்டரை கொடுக்க அதை பிரித்து பார்த்த அவனுக்கும் ஆச்சரியம் தாங்க முடியவில்லை. மாதம் நாற்பதாயிரம் ரூபாய் சம்பளத்தில் இப்படி ஒரு வேலை கிடைக்கும் என்று அவன் கனவிலும் எதிர்பார்க்கவில்லை. அக்கா, இது என்ன வேலைக்கான அப்பாயின்மெண்ட் ஆர்டர் நீங்க கொண்டு வந்து கொடுக்கறீங்க? நான் இன்னும் இன்டர்வியூவே அட்டன் பண்ணலையே ஆச்சரியத்திலிருந்து மீளாமல் கேட்டான் அவன். அது அப்படிதான், உனக்கு இந்த ஆபீஸ்லயே வேலை கிடைச்சிருச்சு என்றாள் மது. அக்கா, அப்பவே உங்களை கையை பிடிச்சு கூட்டிட்டு போனாரே இந்த ஆபீஸோட முதலாளி, அப்போ அவர் தான் உங்க புருஷனா என்று இன்னும் ஆச்சரியம் அதிகமாகி போய் கேட்டான் ரமேஷ். அக்கா, நான் அவரை பார்த்து நன்றி சொல்லணுமே என்று அவன் கேட்க, அதற்குள் விக்ரமே ரமேஷை தன் கேபினுக்கு அழைத்திருந்தான். மது, விக்ரம், ரமேஷ் மூவரும் வெகு நேரம் பேசிக் கொண்டிருந்து விட்டு, சரி நீங்க ரெண்டு பேரும் பேசிட்டுருங்க, நான் இன்டர்வியூ நடக்கிற இடத்துக்கு போகணும், மது ரமேஷ்க்கு சாப்பாடு போட்டு அனுப்பு என்று சொல்லிவிட்டு விக்ரம் நகர, அக்கா சாரை பார்த்ததும் ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருப்பாருன்னு பயந்தே போயிட்டேன். ஆனா அவர் கூட பேசும்போது தான் தெரியுது அவர் ரொம்ப கேஷுவலா இருக்காரு. எப்படியோ ஒரு வழியா பசுபதி உங்களை கல்யாணம் பண்ணிக்க ஆசைப்பட்டதுனால தானே நீங்க அங்கிருந்து தப்பிச்சு வந்து இவரை கல்யாணம் பண்ணிக்க முடிஞ்சது. ஒரு வகையில நீங்க ரெண்டு பேரும் சேர்றதுக்கு பசுபதி கூட ஒரு காரணம்.
என்று ரமேஷ் சிரித்து கொண்டே சொல்ல ஒரு தட்டை எடுத்து அவனுக்கு உணவை பரிமாறிய மது, ரமேஷ் நான் சொல்றத நல்லா கேட்டுக்கோ. நீ இங்க சென்னையில என்னை சந்திச்சதை பத்தி சுமதியை தவிர வேற யார்கிட்டையும் சொல்லாத. ஏற்கனவே அந்த பசுபதியை நான் ஒரு தடவை இங்க ஹாஸ்பிட்டல்ல பார்த்தேன். யாரு என்னன்னு தெரியாமையே என் புருஷனுக்கும் அவருக்கும் பெரிய சண்டை வந்துருச்சு. அதனால தான் சொல்கிறேன், நீ என்னை பற்றின விஷயத்த யார்கிட்டையும் மூச்சு விட்டுறாத என்று மது சொல்ல, அக்கா நீங்கள் கவலையே படாதீங்க. நான் உங்களை இங்கே பார்த்ததையும் நான் உங்கள் கம்பெனியில் தான் வேலை செய்யறதுங்கிறதையும் ஊரில் யார்கிட்டையும் சொல்ல மாட்டேன் என்றான் ரமேஷ். ரமேஷ் கிளம்பியதும் சிறிது நேரத்தில் பரணி அலுவலகத்திற்கு வந்தான். அவனுடன் சைலஜாவும் வந்திருந்தாள். அவர்கள் புதிதாக ஆரம்பிக்கவிருக்கும் கம்பெனி வேலைகளை பார்க்கத்தான் இருவரும் வெளியில் சென்றிருந்தார்கள். அதோடு இப்போது நடக்கவிருக்கும் நேர்காணலில் புது கம்பெனிக்கு தேவையான ஆட்களையும் தேர்வு செய்து விடலாம் என்று ஏற்கனவே முடிவாகி இருந்தது. அலுவலகத்தில் மது இருக்க பரணி மதுவை சைலஜாவிற்கு அறிமுகம் செய்து வைத்தான். ஆஹா, விக்ரம் ஒய்ஃபா, ரொம்ப அழகா இருக்காங்க என்று மதுவை வைத்த கண் வாங்காமல் பார்த்து கொண்டிருந்தாள் சைலஜா. பரணியை சாப்பிட சொல்லிவிட்டு மது அங்கிருந்து கிளம்பிவிட பரணி சைலஜா இருவரும் நேர்காணல் நடக்கவிருக்கும் அறைக்கு சென்றார்கள். இன்டர்வியூ நடந்து கொண்டிருக்கும் நேரத்தில் பரணிக்கு ரம்யாவிடமிருந்து கால் வந்தது. ஏற்கனவே இரண்டு முறை அழைத்து விட்டாள். போனை சைலண்டில் போட்டிருந்தான் பரணி. நான் எப்போ ஃபோன் பண்ணினாலும் உங்கள் ஃபோன் என்கேஜில் இருக்கக்கூடாது என்று அவள் சொன்னது ஞாபகம் வரவே விக்ரமிடம் ரெண்டு நிமிஷம் கால் பேசிட்டு வந்துடுறேன் என்று சொல்லிவிட்டு அறையை விட்டு வெளியே வந்தான். என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? ஏன் ஃபோன் பண்ண அட்டன் பண்ண மாட்டேங்கிறீங்க? எதிர்முனையில் டென்ஷனாகி போயிருந்தாள் ரம்யா. ஆஃபீஸில் முக்கியமான மீட்டிங்கில் இருக்கேன், என்ன சொல்லு என்றான். நான் இப்போ என்கேஜ்மெண்ட் ஷாப்பிங் போயிட்டு இருக்கேன் என்று கடையின் முகவரியை சொல்லிவிட்டு இன்னும் பத்து நிமிஷத்துல நீங்க அங்க வந்திருக்கணும் என்று அவள் சொல்ல, ஏய் இது ஆஃபீஸ் டைம் டி, இப்பெல்லாம் வர முடியாது, நீயே போ, இல்ல சாயங்காலம் போய்க்கலாம் என்றான் பரணி. எனக்கு தெரியும், லவ் பண்ணும்போது பின்னாடியே சுத்த வேண்டியது, கல்யாணம் ஃபிக்ஸ் ஆயிடுச்சுன்னா இப்படிதான் தட்டி கழிப்பீங்கன்னு எங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே சொன்னாங்க என்று அவள் கோபப்பட மறுபுறம் தன் தலையில் அடித்து கொண்டவன், இப்பவே போய் ஆகணுமா, சாயங்காலம் போனா என்ன ஆயிட போகுது என்றான். இப்ப போனாதான் ஷாப்பிங் முடிக்க சரியா இருக்கும், நீங்க வரீங்களா இல்லையா? அவள் டென்ஷன் அதிகமாகிக் கொண்டே போக வேறு வழி இல்லாமல் இரு விக்ரம் கிட்ட சொல்லிட்டு வரேன் என்று விக்ரமிடம் சென்று அவனிடம் விஷயத்தை சொல்ல மெலிதாய் புன்னகைத்தான் விக்ரம். நல்ல வேலைடா, இல்லைன்னா அவ என்னதான் கூப்பிட்டுருப்பா. இதற்குத்தானே ஆசைப்பட்டாய் பாலகுமாரா, சென்று வா என்று அவனை கிண்டல் செய்தவன் அப்புறம் போகும்போது ஒரு டிஃபன் பாக்ஸில் சாப்பாடு எடுத்துக்கோ, ஸ்நாக்ஸ் பிஸ்கட்ஸ் எல்லாம் நிறைய வாங்கி வச்சுக்கோ, ஒரு வாட்டர் பாட்டில தண்ணியும் எடுத்துட்டு போயிரு ஏன்னா அவ ஒரு கடைக்குள்ள போனா குறைஞ்சது மூணு மணி நேரம் இல்லாம வெளியே வர மாட்டான். வெயிட் பண்ணும்போது பசிக்கும்ல என்று விக்ரம் சொல்லி சிரிக்க, ஏய் எங்கடா போற, ஷாப்பிங்கா, நானும் வரேன் என்று தன் இருக்கையை விட்டு எழுந்த சைலஜாவை, அம்மா தாயே வேற வேணையே வேண்டாம், ஆள விடு என்று சொல்லிவிட்டு ரம்யாவை பார்க்க கிளம்பினான் பரணி.